இந்த ஹாப் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவோம். அதாவது நம்ம vikram lander இருக்குல்ல, இது நிலவோட மேற்பரப்புல இருந்து கொஞ்ச தூரம் அப்படி மேலே எழும்பி திரும்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி லேண்ட் ஆகுது. இதை நம்ம திரும்பவும் நம்ம vikram lander சேஃபா லேண்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு isro வார்த்தை பதங்களை பயன்படுத்துறதை பார்த்திருந்தோம். இதுக்கான காரணம் இதுதான், ஹாப் எக்ஸ்பெரிமெண்ட். நிலவோட தென்துருவ பகுதியில ஹாப் எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ண முத நாடு நம்ம தான். தென்துருவ பகுதியில முதல்ல சக்சஸ்ஃபுல்லா லேண்ட் பண்ண முத நாடும் நம்ம தான். இந்த பட்டியல வேற எந்த நாடும் கிடையாது, இந்தியா மட்டும் தான் டாமினண்டா இருக்கு. இந்த ஹாப் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் முடிஞ்ச கையோடு நம்மளோட vikram லேண்டரும் பிரக்யான் ரோவரும் தூங்க ஆரம்பிச்சதுங்க. ஸ்லீப் மோடுன்னு சொல்லுவாங்க. லிட்ரலாக கடந்த ரெண்டு வாரங்களாக இந்த ரெண்டுமே தூங்கிக்கிட்டு தான் இருந்துச்சு. நாளைக்கு மிக முக்கியமான நாள்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த நிலவோட தென் துருவ பகுதியில் நாளைக்கு தான் சூரிய உதயம் ஆரம்பிக்குது. ஏன்பா இந்த சூரிய உதயத்துக்கும் ஸ்லீப் மோடுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய தொடர்பு இருக்குங்க. நம்மளோட பிரக்யான் ரோவரை பொறுத்த வரைக்கும் சோலார் பேனலை பேஸ் பண்ணி தான் இயங்கிட்டு இருக்கு. சூரிய ஒளி கிடைச்சாதான் அந்த ரோவருக்கு ஆற்றலே கிடைக்கும்.